விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரை மாவட்டம் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் முத்தழகு அவங்களுடைய ரோசாப்பூ தோட்டத்தில் தான் இருக்கும். இந்த ரோசாப்பூ இப்படி எடுத்து இப்படி விதழ்களை விரித்து அதுலேருந்து ஒன்று இப்படி எடுத்து சுவைச்சு பார்த்தா அடா அடாடா அற்புதமான சுவங்க. ஏன்னா இது வந்து நாட்டு ரோசாப்பூங்க, அற்புதமாக இருக்கும். அது மட்டுமா, இந்த ரோசாப்பூவில் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இதோடைய நறுமணம், அதாவது ஒரு மனிதன் மயங்கக்கூடிய எல்லா விதமான ஜீவராசிகள் மயங்கக்கூடிய அற்புதமான ஒரு வாசனை சக்தி நம்ம அண்ணன் முத்தழகு அவர்களுடைய இந்த ரோசாப்பூ தோட்டத்தில் நிறைஞ்சிருக்குது. இந்த ரோசாப்பூவை எப்படி இயற்கை விவசாயத்தை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றத பற்றியும், இந்த இயற்கை விவசாயத்தின் மூலமாக நாம் எப்படி அதிக மகசூல் எடுக்கலான்றதையும் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ரோசாப்பூ விவசாயம் செய்துட்டு இருக்கக்கூடிய ஐயா முத்தழகு அவர்கள் நம்ம கூட இருக்கிறாங்க. வாங்க இந்த ரோசாப்பூ விவசாயத்தை நம்ம எப்படி செய்யலாம், எப்படி செஞ்சால் நமக்கு வந்து அதிக லாபம் கிடைக்கும்ன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம். உங்களை பற்றின ஒரு அறிமுகத்தை நம்ம மக்கள்கிட்ட பகிர்ந்துக்குங்க.
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் பாலமேடு வழி கொளிஞ்சிப்பட்டி என்ற கிராமத்தில் வசிக்கிறோம்.
ம்
அதிகம் ரோஸ் மட்டும் தான் நட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்
ரோஸு, வாழை அந்த மாதிரி.
ஓ, ரோஸு வாழை எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க. ம்
இது அதிகமாக பூக்க மாதிரி அதிகம் நடவு அந்த மாதிரி நட்டுருக்காங்க.
ம் ம் ம்
அதை இந்த சாதா ரோஸு கொஞ்சம் அதிகமாக 100க்கு 99% வாய்ப்பு இல்லை.
ம் டிங் டாங், அது என்ன டிங் டாங்?
டிங் டாங்கு தான் அதிகமாக நட்டுருக்காங்க. டிங் டாங்குனாக்கும் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும், பூ நல்லா இருக்கும்.
ம்.
ஓ, அது ஒரு வெரைட்டியா?
உதிராமல் இருக்கும். 2 நாளைக்கு வச்சுக்கலாம்.
2 நாளைக்கு வச்சுக்கலாம்.
ம்.
ஹைப்ரிட்டில் இது ஒரு வகையானது.
ஆமாம், ஹைப்ரிட்டு தான் அது.
அதாவது இந்த போண்டா கோழி மாதிரி டக்குன்னு வளர்ந்துடும்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. இப்போ இந்த விவசாயத்தை வந்து செய்யணும்னு சொல்கிறீங்க இல்லையா, இந்த பூ டிங் டாங் இந்த ரோஸ் விவசாயத்தை பண்ணுறதுக்கு இந்த நிலத்தை வந்து நம்ம எத்தனை நாளைக்கு முறை உழுது விடணும்?
ம். அதிகமாக ஒரு மாதம் கழிச்சு 2 மாதம் கழிச்சு முளை விட்டே இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம் ம்
செடி செடி தூர் தூருக்கு முடி வெட்டி விட்டு நடுமை உழுது விட்டுக்கலாம். சின்ன கை வண்டியை வச்சு ஓட்டிக்கலாம்.
நடுமை ஓட்டிக்கலாம். நம்ம இந்த தண்ணி பாசனம்லாம் எப்படி பண்ணுறது?
ம். வாரத்துக்கு ஒரு நாளைக்கு
வாரத்துக்கு ஒரு நாள். இப்போ நீங்கள் வந்து கிணத்து மூலமாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கீங்களா, இல்லை நீர் பாசனம் வந்து ட்ரிப் எதுவும் போடுறீங்களா?
நேரடியாக தண்ணி கேணிலேருந்து.
கிணத்துலேருந்து நேர்லேருந்து விட்டுட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ இதுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படும்? இப்போ ஒரு ஏக்கரில் எவ்வளோ பூ போடலாம்?
ஒரு ஏக்கருக்கு 2000 கன்று நடலாம். 2000 2500.
ஒரு ஏக்கருக்கு 2500. இப்போ நம்ம எவ்வளோ செலவு பண்ணால் எவ்வளோ லாபம் கிடைக்கும்?
ஒரு 50,000 செலவுனாக்கும் ஒரு 2 லட்ச ரூபா எடுக்கலாம். அப்படித்தான்.
என்னங்க 50,000 ரூபா செலவு பண்ணால் 2 லட்ச ரூபா எடுக்கலாமா?
ஆமாம்.
என்னங்கய்யா சொல்கிறீங்க?
ஸ்டார்டிங்கில் ஒரு கன்று, இந்த கன்று 25 ரூபா.
ஓ, இந்த ஒரு கண்டு 25 ரூபா.
25 ரூபா.
ம். இது நீங்கள் எப்படி இப்போ நர்சரி கார்டன் இந்த மாதிரி இதுக்கு கொடுப்பீங்களா, இல்லை நீங்கள் டைரெக்டாக இந்த பூ மட்டும்தான் வந்து சேல்ஸ் பண்ணுறீங்க?
ஆமாம். பூ மட்டும் நேரடியாக சேல்ஸ்.
இது என்னென்ன உரங்கள் கொடுத்தா ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும்?
இயற்கை உரம் கொடுத்தா நல்லாயிருக்கும். மாட்டுச் சாணம் இயற்கை உள்ளது.
ம் ம் இதெல்லாம் நம்ம கொடுக்கணும்.
ஆமாம்
இதுக்கு முன்னாடி ரசாயன உரங்கள் ஏதாவது பயன்படுத்தியிருப்பீங்க. அதுக்கு இப்போ நம்மளுடைய சத்தியம் அக்ரோ கிளினிக்லேருந்து உங்களுக்கு உரம் கொடுத்துருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த உரத்துக்கு இந்த உரத்துக்கு எவ்வளோ உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது?
சம்பூர்ணா கொடுக்குறாங்க.
சம்பூர்ணா பூ நல்லா வளருது சம்பூர்ணா.
பூ நல்லா வளர்றதுக்கு.
சரிங்க.
பயன் செடி வளர்றது, வேர்கள் வளர்றது, தண்டு வளர்றது, அது கொடுக்குறாங்க.
ஆ ஆ நுண்ணூட்ட சத்துக்கள்லாம் இருக்கிறதுனால டயநூற்றி கொடுத்துருக்காங்க. வேறு எது கொடுத்துருக்காங்க?
செல்லு கொடுத்துருக்காங்க.
Gel, gold gel.
ஆமாம், அது இது மூணு கொடுத்த மாதிரி நல்லாயிருக்கும்.
ம். இது மூணையும் கொடுத்தா நல்லாயிருக்கும். இது எத்தனை நாளைக்கு ஒரு முறை கொடுத்துருக்கீங்க?
5 நாளைக்கு ஒரு தடவை.
15 நாளைக்கு ஒரு தடவை.
ம்.
இதை நீங்கள் பயன்படுத்துறதுக்கும் மற்ற உரங்கள் பயன்படுத்துறதுக்கும் எப்படி சொல்கிறது அப்படின்னா ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நல்லா பூவெல்லாம் பெருசாக இருக்குது, இல்லை வேர்கள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, இதில் நோய்கள் வராமல் இருக்குது அப்படின்னு நம்ம தோட்டத்தில் எந்த அளவுக்கு அது உங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது?
ஆமாம், இயற்கை உரம் தான் நல்லாயிருக்கும்.
இயற்கை நம்ம கொடுக்குற சக்தியம் அக்ரோ கிளினிக்கோட உயரங்கள் நல்லா இருக்குது உங்களுக்கு.
நல்லாயிருக்கும்.
ஓகே. நான் இப்போ எனக்கு இன்னொரு கேள்வி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, 15 நாளைக்கு ஒரு முறை நம்ம உரம் கொடுத்தா போதுன்றீங்க.
ஆமாம்,
இப்போ அறுவடை வந்து எத்தனை நாள் எடுப்பீங்க?
அன்றாடம் வந்துட்டு தான் இருக்கும்.
டெய்லி எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ இந்த பூ பூக்கிறது எத்தனை நாளில் பூக்குது உங்களுக்கு?
வெயிட் அதிகமாக போனாலும் 10 நாளைக்கு ஒரு தடவை அதிகமாக ஆரம்பிச்சிடும்.
அதிகமாக ஆரம்பி 10 நாளைக்கு ஒரு தடவை.
பூ அடிக்க ஆரம்பிச்சிச்சுனாக்கா அப்படியே அரும்பு அடிச்சிடும்.
ம்
சிப்பு அதிகமாக அடிக்கும்.
ம் ம்
இதில் சிப்பு அடிச்சதுக்குள்ள அப்படியே பூ
அப்படியே போதும்.
பூ வந்துக்கிட்டே தான் இருக்கும் தொடர்ந்து.
ம்.
நம்மளாம் அழிச்சாதான்.
நம்மளா அழிச்சாத்தான் உண்டு.
மழை அதிகமாக பெஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக நின்றாதான் அப்படியே கொஞ்சம் நிற்கும், மாறா நிற்கும்.
ம். இந்த செடி வந்து நல்லா வறட்சிலாம் தாங்குமா? ம்.
செடி எப்பயுமே வறட்சி தாங்க.
எப்பவுமே வறட்சி தாங்கும். அதனால தான் ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா கொடுக்குறேன்.
ம்.
இப்போ நீங்கள் மற்ற ரோசா பூவுக்கும் இந்த ரோஸுக்கும் கொடுக்கக்கூடிய தண்ணி வித்தியாசம் எவ்வளோ நாள் கேப்பில் இருக்கும்?
அது எப்பயும் போல் எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
அது அதுக்கு விடுற மாரி இதுக்கு விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நல்லா வளரும்.
ம். நல்லா வளரும்.
அதை காட்டிலும் இது பூ நல்லா பூக்கும்.
என்ன மாதிரியான நோய்கள் பூச்சிகள்லாம் தாக்கம் ஏற்படும்?
அந்த கொசு வரும்.
கொசு வரும்.
அந்த கொசு இந்த செல்லுக்கு செல்லு
ம் ம்.
அது ஒன்று ரெண்டு புழு வந்தாங்க.
1-2 புழு வந்தால் தான். இதை எப்படி கட்டுப்படுத்துறது?
சம்பூர்ணம் அடிச்சாவே சிவா போயிடும் சார்.
சம்பூர்ணா கொடுத்தாவே ஓரளவுக்கு சரியாயிருது. அது பூ மட்டும் எடுக்கல, அதோட சேர்த்து இந்த வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்குது.
எல்லாத்தையும்
ஓகே, சூப்பர்ண்ணா.
ட்ரிவலக்ஸ் கொடுக்கறதுனால செடிகளுக்கு நல்லாயிருக்கும்.
ம். நல்லா இருக்குது,
புழு பூச்சியெல்லாம் எல்லாமே க்ளோஸ் ஆயிடுது.
க்ளோஸ் ஆயிடுது. அப்போ உங்களுக்கு மகசூல் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது.
ஆமாம், ஈஸியாக இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம் நான் உங்களை சந்திச்சதில். ஏங்க, இந்த இயற்கை விவசாயத்தின் மூலமாக தான் நாம் எப்பவுமே ஆரோக்கியமாக இருக்க முடியும்னு ஆரோக்கியமான பூக்களை கூட நம்ம உற்பத்தி பண்ணி நம்மளுடைய உடல்நிலை மட்டும் இல்லை மனநிலைக்கும் கூட நல்ல ஒரு மருந்துன்னு இந்த ரோசாப்பூ விவசாயத்தை பற்றி ரொம்ப அழகாக எடுத்து சொன்ன ஐயா முத்தலா அவர்களுக்கு நம்ம Sathyam Agro Clinic நேயர்கள் சார்பாக ஒரு வாழ்த்துக்களையும் ஒரு நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். அதே நேரத்தில் இது மாதிரி இன்னும் இயற்கை சார்ந்த மற்றும் விவசாயம் சார்ந்த தகவல்கள் மற்றும் நேரடியான ஆதாரங்களோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye bye.